யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறதனா வாரா. இங்கே வருகை புரிந்திருக்கும் நம்மளுடைய தாத்தா, நம்மளுடைய முன்னோர்களுடைய விழா. இந்த விழாவை தொடர்ந்து இருபத்தாறு ஆண்டுகளாக மதுரை மாவட்டம் இந்த விழாவை எடுத்து சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டு வருகிறார்கள். இங்கே நாம் அனைவரும் செவ்வாடை போற்று இங்கே நின்று கொண்டு இருக்கணும் என்றால் அது மூல காரணமே தாத்தா அவர்கள்தான். நம்ம எல்லோரும் வாழ்க்கையில் குலதெய்வம் என்று குழந்தை பிறந்தவுடன் மொட்டடிக்கிறது, காது குத்துறது குலதெய்வம். அடுத்தது இஷ்ட தெய்வம். குலதெய்வம் சொல்றது நம்மளுடைய முன்னோர்கள். அந்த முன்னோர்களை மறக்காமல் முதல் படையல், முதல் மரியாதை என்று நம்மளுடைய குலதெய்வத்தை நாம் வணங்க வேண்டும், அவங்களுடைய ஆசி. அதன் பிறகு இஷ்ட தெய்வங்களாக இருக்கக்கூடிய பராசக்தியோ இல்லை விநாயகரோ முருகரோ எத்தனையோ இறை சக்தியை நாம் வழிபட வேண்டும். அந்த வகையிலே இங்கே வந்திருக்கும் அத்தனை பேருனுடைய முன்னோர்களுடைய விழாதான் இது. நம்ம தாத்தாவினுடைய விழா கிடையாது, அத்தனை பேருனுடைய முன்னோர்களுடைய விழா. எத்தனை அறிவு அனுபவங்கள் இருந்தாலும் நமக்கு ஆசி என்பது ரொம்ப முக்கியம். அந்த ஆசி நமக்கு எல்லோருக்கும் இந்த இடத்தில் இந்த தருணத்தில் அம்பாள் அருள்பாலித்து கொண்டிருக்கின்றார். கோபால குலவிளக்கே போற்றிவோம் சொல்ற மாதிரி இன்றைக்கு இவ்வளோ லட்சம் கோடி, இத்தனை புரட்சிகள், இத்தனை மறுமலர்ச்சிகள், இத்தனை கோடி ஜனங்களுடைய பயன்பாடுகள் அத்தனை பேருக்கும் தேவைக்கு அன்று சுயம்பா வெளிப்பட்ட அந்த பராசக்தியை முதல் முதலில் வணங்கி தொடங்கி ஆரம்பித்தவர் நம் தாத்தா அவர்கள்தான். அதை அம்மா அவர்கள், அருள் திரு நம்மளுடைய அம்மா அடிகளார் அவர்கள் வழிநடத்தி இவ்வளவு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி, ஆன்மீகம் என்றால் ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கு மட்டும் இருந்ததை பட்டி தொட்டி எல்லாம் மாற்றி, ஆகம விதிகள் இல்லாமல், கொடிமரங்கள் இல்லாமல், இப்படித்தான் இருக்க வேண்டும் அப்படி இல்லாமல் ஒரு புரட்சி ஏற்படுத்தி சாதாரண ஒதுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களும் அதிலும் மகளிரும் கருவறைக்குள்ளே சென்று தமிழிலே அர்ச்சனைகள் செய்து அவர்கள் குடமுழுக்கு விழா பல விஷயங்களை ஆன்மீகத்தில் யாரும் செய்ய முடியாத ஒரு பெரும் புரட்சியை நம்ம அம்மா அவர்கள் தான் செய்திருக்கிறார்கள்.
இங்கே ஒரு விஷயத்தை நான் குறிப்பிட விரும்புகின்றேன். எத்தனையோ மதங்கள், எத்தனையோ இளம் குலம் கோத்திரங்கள் இருந்தாலும் இங்கே நீங்கள் பார்க்க வேண்டும், எத்தனையோ ஆதீனங்கள், எத்தனையோ மடாதிபதிகள், எத்தனையோ பீடங்கள் இருந்தாலும் யாராவது ஒருவர் பெண் மடாதிபதியாக நியமித்திருக்கிறார்களா? சொல்லுங்க. வரலாற்றில் யாருமே கிடையாது. எந்த பீடங்கள், எந்த பீடாதிபதிகள் இருந்தாலும் ஆண்கள் மட்டுமே தான் இருப்பார்கள் தவிர அந்த இடத்துல ஒரு பெண்கள் வர முடியாது. அது கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, போப்பாண்டவர்கள் இருக்கிறார்கள். அந்த போப்பாண்டவர்கள் வரலாறு காலகாலமாக எங்கேயாவது ஒரு பெண் போப்பாண்டவர் உருவாக்கப்பட்டார்களா? இல்லை, இஸ்லாமியர்கள் எடுத்துக்கு, இஸ்லாமியர்கள் வந்து மத குருக்கள் முதலில் இருந்தால் எங்கே ஒரு பெண் மதகுரு அங்கே உருவாக்கப்பட்டதா? இல்லை. இப்படி பெண்களை சமையல், குழந்தை பெற்றுக்க வேண்டும், அந்த நிலையோடு தான் இருக்க வேண்டும். ஆனால் நம்ம அம்மா அவர்கள் மட்டும்தான் பெண்களை அவங்கள் மாதவிடா இருந்தால் கூட அது இயற்கையடா, என் பணியை வந்து செய்யலாம் சொல்லிட்டு நமக்கு தெரிகின்ற நமக்கு தெரிகின்ற ஜாதி எதுவுமே கிடையாது. எத்த திருநங்கை அன்பர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் யாரு ஒன்னாலும் வரலாம். இப்போ இங்க வந்திருக்கிறவர்கள் எத்தனை பேருக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமஸ்கிருதங்கள் தெரியும், ஆகம விதிகள் தெரியும், மந்திரங்கள் தெரியும், வேள்வி பூஜைகள் தெரியும். அப்படிலாம் எத்தனை பேருக்கு தெரியும்? தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன சொல்றா? கழிவறை முன் தொண்டு செய்தால் உன் எதிரே நான் இருக்கின்றேன், கருவறை முன் தொண்டு செய்தால் என் எதிரே நீ இருக்கின்றாய். கழிவறை முன் என்னன்னா, ஆம், கழிவறை என்றால் கழிவறை சுத்தம் பண்ண சொல்லல, சேவை. அந்த சேவையை நீ செய்தால் நான் உன்னிடத்தில் வந்து விடுவேன். அதுதான் நம்ம மக்கள் தொண்டு இயக்கம். இந்த சேவையின் மூலியமாக இத்தனை உள்ளங்கள், இத்தனை பொருள் விஷயங்களை இங்கே கொடுக்கப்பட்டுகின்ற பொருள்கள் அத்தனையும் ஒரு ஒரு செவ்வாடை தொண்டர்களும் தர்மம் உள்ள படைத்தவர்கள் கொடுத்த ஒரு ரூபாயில தான் இத்தனை தர்ம காரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. சேவைகளிலே நிலைத்திருக்கும் தெய்வீகம். இன்னைக்கு மக்கள் தொண்டு இயக்கம் இருபத்தி மூணு ஆண்டுகள் எத்தனையோ சமுதாய பணிகள், மக்கள் பணிகள், குடமுழுக்க விழாக்கள், மக்களுக்கான போராட்டங்கள், மக்களுக்கான விஷயங்களை நியாயமான வழியிலே யார் என்ன செய்-, எத்தனை படிக்க வைக்கிறதுலேருந்து கும்பாபிஷேகங்கள் செய்யறதுலேருந்து ஒரு இறுதி யாத்திரை வரைக்கும், ஒரு வீட்டில் ஒரு இறுதி யாத்திரை நடந்தால் கூட அவர்களுக்கு உணவளித்து எல்லாத்தையும் செய்கிற ஒரே இயக்கம் மக்கள் தொண்டு இயக்கம் தான்.
ஒரு சிறிய எதிர்பார்ப்பு கூட கிடையாது. நம்ம என்ன எம்எல்ஏ ஆகணும்னு ஆசையா, இல்லை எம்பி ஆகணும் ஆசையா, இல்லை இந்த பதவிக்கு வந்திருக்காங்களா, இத்தனை பொறுப்பாளர்கள்லாம் வந்திருக்காங்க, இதை எதிர்பார்த்து வந்திருக்காங்களா? கண்டிப்பா நம்ம எதிர்பார்த்ததை விட பராசக்தி நமக்கு கொடுப்பா. ஆனா அதுக்காக அந்த மக்கள் பணி வரக்கூடிய எம்எல்ஏ பதவியோ எம்பி பதவியோ நாங்கள் திறந்து விட மாட்டோம், வந்தா விட மாட்டோம். அதையும் நாங்கள் வந்து தேடி வரோம். ஏன்னா மக்கள் சேவைக்கு எவ்வளவு இருக்கு இல்லையா? ஆகைய மக்கள் தொண்டு இயக்கம் ஏனென்றால் வெறும் வழிபாடில் மட்டும் இறையருளை நீ வசப்படுத்த முடியும் என்று நினைத்தால் அது நடக்காது. லட்சானு லட்ச கோடி பக்தர்கள் வழிபாடு பண்ணலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் அவளுடைய மனதில் யாரும் இடம் பிடிக்க முடியாது. நான் உங்களை மாதிரி உங்களை விட அங்கவளம், உருள்வளம், மந்திரங்கள், யாகங்கள் எல்லா எல்லா இடத்திலும் உங்களை விட அதிகமாக செய்தேன். ஆனால் அப்போ கூட அவ அகப்படவில்லை. நான் மக்களை தேடி சேவை ஒன்றே தேடினேன், அவை என்னை தேடி வந்தது. நான் சொல்லுவேன், ஆயிரம் சடங்குகள், ஆயிரம் சம்பிரதாயங்கள், ஆயிரம் விஷயங்களை சொல்லுவேன், சொல்ல தெரியும். அதெல்லாம் புரோஜனமே கிடையாது வாழ்க்கையில். அது எல்லாமே புரோஜனமே கிடையாது வாழ்க்கையில். படித்தவர்கள் இவ்வளவு படிக்கவில்லை என்று இப்படி ஏற்க வேண்டாம். எல்லா படிப்பு என்பது ஒரு சர்டிபிகேட், அவ்வளவுதான். ஆனா எப்படி வந்து இந்த உலகத்திலே ஒரு நாட்டுல பெட்ரோல் கிடைக்குது, ஒரு நாட்டுல கனிம வளங்கள் கிடைக்குது, ஒரு நாட்டுல எண்ணெய் கிடைக்கிறது, நிலக்கரி கிடைக்கிறது, இதை மாதிரி இயற்கையினுடைய ஊற்றுகள் அங்கங்கே கிடைக்கின்ற மாதிரி அவனுடைய வாழ்க்கைக்கு அவனுடைய வாழ் ஆதாரம் கிடைக்கிற மாதிரி இங்கே இருக்கப்பட்ட ஒரு ஒரு ஜீவனுக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்கு. அந்த திறமையை மேற்கொண்டு நீங்க வரலாம். நீ பிறந்த உடனே நீ சர்வே பண்றதுக்கான ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் இருக்கு. ஆகையினால யாரை கண்டு வியப்படையாதீர்கள். இவன் இவ்வளவு பெரிய மனிதன், இவன் இவ்வளவு பெரிய ஆட்கள், இவன் இவ்வளவு பெரிய ஆட்கள், யாரை கண்டு வியப்படையாதீர்கள். எல்லாரும் இந்த உலகத்துல செஸ் விளையாட்டு விளையாடுறோம் இல்லையா, ராஜா ராணி மந்திரிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செஸ் பெட்டகத்தை விளையாடுவோம். அது முடிஞ்ச பிறகு ராஜா ராணி சோல்ஜர் எல்லாம் எங்க போகணும்? அந்த பெட்டிக்குள்ளேருந்து எடுத்த பெட்டிக்குள்ள தான் போகணும். ஆகையினால எல்லோருமே ஒரு அர்த்தத்துக்காக வந்திருக்கிறோம். அந்த அர்த்த அந்த அர்த்தத்தை நல்ல உணர்வோடு நல்ல விஷயத்துக்கு நீங்கள் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா சொத்து சுகம் படிப்பு எது எல்லாம் வச்சிருந்தாலும் எது முக்கியம்?
நமக்கு நிம்மதி முக்கியம். அந்த நிம்மதி இல்லை என்றால் வாழ்க்கையே கிடையாது. அப்போ போதும் என்ற மனநிலையை வந்து ஏற்படுத்தி கொள்ளுங்கள். எனக்கு இருக்கிறது போதும், எனக்கு கிடைத்தது போதும், உனக்கானது வரும், அதுக்கான முயற்சி உழைப்பை செய்யுங்க. நம்ம தவறான எண்ணங்கள், தவறான சிந்தை, தவறான நீங்க போனீங்கன்னா அது தவறான ஒரு இடத்துல தான் போய் முடியும். அது கொண்டும் போய் உங்களுக்கு நம்மளை கொண்டும் போயிட்டு வேற தவறான இடத்துல ஒரு நிம்மதி இருக்காது. இவரை ஏமாத்திட்டு அவங்கள ஏமாத்திட்டு இப்படி செய்துட்டுலாம் நம்ம போய் நிம்மதியால இருக்க முடியாது. அந்த கர்மாவுக்கு எல்லாரும் அனுபவிச்சு தான் ஆக வேண்டும். ஆக சக மனிதனும் யாராக இருந்தாலும் இருக்கிறதை வைத்து கொண்டு வாழுங்கள். இப்ப நம்ம எல்லாரும் இறை சக்தி இருப்பதை நம்புகிறோம் அல்லவா? இங்க எல்லாரும் அந்த நம்பிக்கையில தானே இருக்கிறோம். இல்லாதவர்களை பற்றி நம்ம கவலை வேண்டாம், அவர்களை பற்றி நமக்கு சொல்ல வேண்டிய அவசியம். நம்ம அனைவரும் அம்பாள் இருக்கிறாள், அருள் பாலிப்பாள், எனக்கு செய்வாள்னு சொல்ற நம்பிக்கையை சத்தியமாக நம்புகின்றோம். நான் நான் என்னுடைய ஞானபீடத்திலே வாசகல் போட்டிருப்பேன். அம்மா எங்களுக்கு மந்திரங்கள் தெரியாது, பூஜைகள் செய்ய தெரியாது, கதறி உருகி அழத் தெரியாது, பிரார்த்தனைகள் செய்ய தெரியாது. ஆனால் உன்னை நம்பினால் கைவிட மாட்டாய் என்பது மட்டும் சத்தியமாக தெரியும் என் சத்திய தேவி. அந்த நம்பிக்கை, நீ வர இல்லையா, நீ செய்யற இல்லையா, அந்த நம்பிக்கைக்கு இங்கே உட்கார்ந்துட்டு இருக்காளே அம்பாள் பராசக்தியும் பகவான் அடிகளார் அவரும் நம்ம கண்டிப்பாக அவங்களுடைய ஆசி இல்லாமல் இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயமே கிடையாது. ஆக மக்கள் தொண்டு இயக்கம் இறை வழிபாடோட, நீங்க இறை வழிபாடு செய்யுங்க. அந்த இறை வழிபாடு ஒரு செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ வச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை மக்கள் சேவைக்காகவே நீங்கள் செய்யுங்க. அந்த மக்கள் சேவை தான் நான் சத்தியத்தை சொல்லுகின்றேன். அதன் மூலியமாக தான் அந்த இறை சக்தியை நான் உணர்ந்தேன், அவருடைய ஆசி பெற்றேன். வேற எந்த விதத்திலும் நான் வந்து போகலாம், எங்கு ஒன்னால் சென்று கொண்டு போகலாம். ஏனென்றால் பக்தர்களுக்கும் தொண்டர்களுக்கும் இரு வித்தியாசங்கள் உண்டு. தேனீக்கள், ஈக்கள். பக்தர்கள் என்பது தே ஈக்கள், தொண்டர்கள் என்பது தேனீக்கள். ஈ என்பது அது எங்க ஒன்னாலும் செல்லும், எந்த இடத்தில் ஒன்னாலும் உட்காரும், எப்படி ஒன்னாலும் அசுத்தமான இடத்தும் அசுத்தம் இல்லாத இடத்தில் விட உட்காரும், நம்ம சாப்பிடுகின்ற உணவுலையும் வந்து உட்காரும். ஆனால் தேனி அப்படி கிடையாது. எங்கிருந்து பறக்கிறதோ நேரா தேனி எடுக்கும், திரும்பும் அதேனுடைய கூண்டுக்கு வந்துடும். அது உணவு தேடி போ, அதுக்கான உணவை அதை தேடிக்கொள்ளும். அது மாதிரி பக்தர்கள் தன்னுடைய தேவைகள் என்ன, இந்த கோவிலில் அடுத்த கோவில், அடுத்த கோவிலில் இன்னொரு கோவில், எந்த கோவிலுக்கு எங்க போனாலும் இறைவனுடைய இறைவனை நீ வசப்படுத்த முடியாது. தொண்டனாக இருந்தால் இறைவன் உன்னிடத்தில் வசப்பட்டு விடுவான். இதுதான்.
நம்ம நினைத்தது எல்லாமே நடக்குன்னு நினைக்காதீங்க. வாழ்க்கை என்பது ஒரு நிகழ்வு. ஒரு அந்த நிகழ்வுல வந்து கஷ்டங்கள், இன்பங்கள், துன்பங்கள், இந்த நிமிடம் ஒரு நாள் இருக்கும், அடுத்த நிமிடம் இன்னொரு இருக்கும். இது எல்லாமே வாழ்க்கையினுடைய நிகழ்வுகள். வாழ்க்கையில இதுல நம்மை வாழ்க்கை என்பது கடினமான பாதை. வாழ்க்கை என்பது பூ பூக்கும் நந்தவனமும் கிடையாது, போர்க்களமும் கிடையாது. வாழ்க்கை என்பது கடினமான பாதை தான். யார் ஒருவன் அந்த கடினமான பாதையை சிந்திச்சு வருவதை எதிர்கொள்கின்றானோ அவன்தான் நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியுமே கண்ட மந்திரத்துல மாங்காய் பறிக்கிற வேலையெல்லாம் நடக்காது. அது நடக்கவே ந-, உழைக்காம எதுவும் கிடைக்காது, கிடைச்சாலும் அது நிலைக்காது. ஆக உங்களுக்கு எல்லாருக்கும் நான் சொல்லுகின்ற விதி, இறை சக்தியை நம்புங்கள். அதற்கான உழைப்பு, யாரையும் நாம் ஏமாற்ற வேண்டாம். நமக்கான விஷயத்தை நமக்கான நேரத்தில் நான் நம்புகின்ற கண்டிப்பாக உனக்கு நம்புகின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் அருள்வாளிப்பார். தர்மத்தை செய்யுங்கள், உங்களால முடிந்த தர்மங்கள். இன்றைக்கு இந்த இயக்கம், இந்த அன்பு என்பவன் சேவைக்காகவே பிறக்கப்பட்டவன், சேவைக்காகவே உருவாக்கப்பட்டவன். அந்த சேவையை நான் நேசிக்கிறதுனால அங்கங்கே செய்த அளவுக்கு இன்னைக்கு நித்திய அன்னதானம் சொல்லிட்டு நம்ம எல்லோரும் ஆயிரத்தி ஐநூறு பேர் ஒரு நாளைக்கு சாப்பிட்றாங்க. நம்மளை வசப்பாடுபவர்களும் சரி, வாழ்த்தவர்களும் சரி, விரும்புபவர்களும் சரி, விரும்பாதவர்களும் சரி, யாராக இருந்தாலும் இன்றைக்கு மக்கள் தொண்டு இயக்கத்தினால் எல்லாருடைய உதவினாலே இன்றைக்கு தினம் நித்திய அன்னதானத்தில் ஆயிரத்தி ஐநூறு பேர் சாப்பிட்டு கொண்டிருக்கார். பசியோடு அந்த நேரத்துல போய் அந்த முகத்தை பார்க்கணும். அவங்க சாப்பிட்றவுடைய முகத்தை, அவங்க எங்கெங்கோ இருந்து வரும்போது இன்னைக்கு இப்போ என்ன நிலைமாயி போச்சுன்னா, அந்த பஸ் டூரிஸ்ட் வரவங்களாம் இத்தனை மணிக்கு மருவத்தூர் போயிட்டா சாப்பாடு உண்டு, அதை புக் பண்றான். அந்த அளவுக்கு அந்த நித்திய அன்னதானத்தை அப்படியே இருக்கட்டும், யாரும் உட்கார் உட்காரும் அப்படியே இருக்கட்டும், ஒரு யாருக்கும் தொந்தரவு பண்ணாதீங்க. ஆ, அந்த அளவுக்கு இன்றைக்கு வந்திருக்கிறது என்றால் அதுக்காக கொடுக்க இந்த இங்க அது கொடுத்த அத்தனை உள்ளங்களுக்கும் இந்த மேடையின் சார்பாக நான் நன்றி சொல்லுகிறேன். எனக்கு உறுதுணையாக ஒரு, ஒரு சில பேர் ஒரு முருங்கைக்காய், இல்ல ஒரு புடி அரிசி, இல்ல ஒரு ரூபாய், இல்ல ஒரு லிட்டர் எண்ணெய், அவங்க இப்போ எல்லாமே கொடுக்கறது அந்த மனங்கள். அந்த மனங்கள்லாம் சப்போர்ட் பண்ணும்பொழுதுதான் இன்னைக்கு வந்து இலை போட்டு வடை பாயசத்தோட பரிமாற அன்பான உபசரிப்பு, அன்பான வார்த்தைகள் கொடுக்குறதுன்னா நீங்க தான், எனக்கு கிடையாது. உங்களுக்கு அத்தனை பேருக்கும் அவன் மூலியமா நான் வந்து நன்றியை சொல்லி கடமைப்பட்டிருக்கின்றேன்.
எவ்வளோ காசு இருக்கு, எவ்வளோ படிச்சிருக்கும், எவ்வளோ சொத்து இருக்கும், ஏதாவது ஒரு துரும்பு எடுத்துட்டு போக முடியுமா? ஆனால் அந்த மாயை வந்து பொருள், பதவி இப்படின்னு சொல்ல ஒரு மாயை நம்மளை வ- வச்சு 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 செய்து வாழ்க்கையில சந்தோஷம் என்பதே இல்லாத போது, வாழ்க்கை என்பது வாழுகின்ற காலத்தில் எத்தனை பேரை சிரிக்க வைக்கிறேன், நீ மறைந்த பிறகு உனக்காக எத்தனை பேர் அழுகுறாங்க. இதுதான் வாழ்க்கை. வேற ஒன்றும் பெரிய சாதனைகள்லாம் கிடையாது. அதை பத்தி வேண்டாம். நீ இருக்கிறத வச்சு நீ தான் ஹீரோ. உன்னுடைய தன்னம்பிக்கை நீ நம்பு, அந்த இறைவன் அருள் பாலிப்பார். இதுபோல் பிறருக்கு இல்லத்தில் அன்பாக பேசுங்கள், கனிவாக நடந்து கொள்ளுங்கள், இருப்பதை கொடுங்கள். இருப்பதோ கொஞ்சம், ஏன் கொடுக்க வேண்டும் என்று நினைக்காதே, கொடுத்துப்பார் கிடைப்பதோ அதிகம். இதுதான் நான் கண்ட விஷயங்கள். அந்த ஒரு வா- ஒரு இருக்கிற ஒரு வாழ்க்கையில சந்தோஷமா இருந்து நம்ம சாதனை படைக்கிறோம் என்று இல்லாம நம்ம வந்து ஒரு இதை இவங்க பெருசு அவங்க பெருசுன்னு கிடையாது. தனிமரம் தோப்பாகாது, தோப்பாக்குறது நீங்க அத்தனை பேருக்கும். ஆகையினால உங்களால் முடிந்த தர்ம விஷயங்களும் தர்ம காரியங்களும் செய்யுங்கள். நீங்கள் நினைத்ததை விட உங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேற்றுவதை அவள் பார்த்துக் கொள்வாள் என்று இந்த அற்புதமான நன்னாளிலே இந்த செய்தியை உங்களுக்கு அத்தனை பேருக்கும் நான் தெரிவித்துக் கொண்டு, நாம் அனைவரும் வாழ்வது ஒரு முறை, அன்பில் வாழ்ந்து விடைபெறுவோம். எண்ணம் போல் வாழ்க்கை, முயற்சி முயன்றதை செய்வோம் மூச்சு உள்ளவரை. நன்றி, வணக்கம், ஜெயபீம்.